வெயில் காலம் எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கடுமையான வெப்பத்தின் பொழுது செரிமான அமைப்பு பலவீனமாக மாறத் தொடங்கும். அதிக வெப்பநிலை வயிறு மற்றும் குடலோட செயல்பாட்டுல மாறுபாடுகளை ஏற்படுத்துது. கோடை காலத்துல பசியின்மை, ஃபுட் பாய்சன், நீரிழப்பு போன்ற பிரச்சனைகளும் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இதை தவிர வயிறு கோளாறுகளும் அதிக வெப்பநிலையால ஏற்படுது. கோடை காலத்துல நம்ம எப்போதுமே உடல்ல நீர்ச்சத்து குறையாம பார்த்து கொள்ள வேண்டும். நீர்ச்சத்து குறையும் பொழுது அது அஜீரண பிரச்சனையை ஏற்படுத்தும். போதுமான அளவு தண்ணீர் இல்லாம இருக்கும் பொழுது செரிமான அமைப்புல உணவை உடைப்பதில் சிக்கல் ஏற்படும். இது அசௌகரியத்தை ஏற்படுத்தி அஜீரணத்தை உண்டு பண்ணும். நீர்ச்சத்து குறையும் பொழுது செரிமான பாதை வழியா உணவை நகர்த்துவது கடினமாயிருக்கும். அதிக வெப்பமான காலகட்டங்கள்ல காஃபின் கொண்ட பானங்கள், கார்பனேட்டட் பானங்கள், செயற்கை சுவையூட்டப்படும் பானங்களை தவிர்ப்பது முக்கியம். இது அஜீரணத்தை அதிகரிக்கும். கோடை காலங்கள்ல அஜீரண கோளாறுகள் ஏற்பட மற்றொரு முக்கியமான காரணம் உணவு பழக்க வழக்கம். அதிக வெப்பநிலையில எண்ணெயில வறுத்து பொரித்த காரமான உணவுகள் அஜீரண பிரச்சனைகளை ஏற்படுத்துது. மேலும் இந்த வகை உணவுகள் ஜீரணிக்க அதிக நேரத்தையும் எடுத்துக்கொள்ளும். இது செரிமான அமைப்பையும் பிரச்சனைக்குள்ளாக்கும். கோடை காலங்கள்ல அதிக வெப்பமான காலங்கள்ல பழங்களை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை எடுத்துக்கொள்ளலாம். கோடை காலத்துல எதை சாப்பிட்டாலும் அது செரிமான ஆரோக்கியத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஃப்ரெஷ்ஷான பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்களை தொடர்ந்து உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நார்ச்சத்து உள்ள உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். வறுத்த அமிலத்தன்மை கொண்ட உணவுகள் வாயு, வீக்கம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எண்ணெயில பொரித்த பஜ்ஜி, வடை, சமோசா, பேக்கரி உணவுகள், பாலாடை கெட்டி, கொழுப்பு நிறைந்த உணவுகள் செரிமானமாக அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இதனால நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஏற்படும். குறிப்பா பீன்ஸ் வகைகள், சிட்ரஸ் நிறைந்த உணவுகள், காஃபின் போன்ற அமில உணவுகள் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். அதுபோல அதிக வெப்பம் நிறைந்த நாட்கள்ல அதிக அளவுல உணவு எடுத்துக்கொள்வதும் அஜீரணத்தை ஏற்படுத்தும். அதனால வழக்கமான இடைவெளியில கொஞ்சமா சாப்பிடுவதை உறுதி செய்ய வேண்டும். இது செரிமான அமைப்பை மேம்படுத்தும், செரிமானத்தை எளிதாக்கும். அதுபோல அதிக மன அழுத்தம், மனப்பதட்டம் இருப்பது அஜீரணத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. இது செரிமான அமைப்போட இயல்பான செயல்பாட்டை சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மன அழுத்த ஹார்மோன்கள் வெளியிடப்படும் பொழுது செரிமானத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அஜீரணத்தையும் ஏற்படுத்தும். செரிமான அமைப்புல மன அழுத்தத்துடைய தாக்கத்தை குறைக்க யோகா, தியானம், வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்யலாம். செரிமான பிரச்சனை தொடர்ந்திருந்தா உங்களுடைய உணவு பட்டியல்ல தயிரை சேர்த்துக் கொள்ளலாம். இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும், செரிமானத்தை அதிகரிக்கும். தயிர் போன்ற புரோபயோட்டிக் நிறைந்த உணவுகளை சேர்ப்பது செரிமானத்தை மேம்படுத்தும். போதுமான உடல் தூக்கம், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவுகளை குறைந்த அளவில் எடுத்துக்கொள்வது செரிமான பிரச்சனைகள் ஏற்படாம தடுக்கும்.